கடனை நான் கொடுத்த வாக்குறுதியின் அடிப்படையில் அந்த உரிய மனிதனிடத்திலே நிறைவேற்றி விடுவாயாக என்று சொல்லி கடலிலே விட்டார். கடைசியாக அந்த மனிதர் இன்னொரு 1000 பொற்காசுகளை எடுத்து வைத்துக் கொண்டார். கப்பல் கிடைத்த நேரத்திலே பிரயாணம் செய்து சென்று இந்த பலகை கிடைச்சிச்சோ இல்லையோ அல்லாட்ட நாளைக்கு மறுமையில பதில் சொல்லிடலாம் அப்படிங்கிற எண்ணத்துல அநேகமா கிடைச்சிருக்காது, நம்ம செய்ய வேண்டிய முயற்சியை செஞ்சாச்சு அப்படிங்கிற திருப்தியோட இன்னொரு 1000 பொற்காசை எடுத்துக்கிட்டு அந்த மனிதர்கிட்ட போறார். போய் அந்த காசை கொடுக்கறதுக்காக வேண்டி வீட்டை தேடி போய் கதவை தட்டி உள்ள நுழைஞ்ச உடனே, வாங்க உங்களுக்கு ரொம்ப நன்றின்னு சொன்னார் அவர். என்ன, எதுக்காக நன்றி சொன்னீங்க? இல்லை, 1000 பொற்காசு எனக்கு கிடைச்சிருச்சு. எப்படிங்க கிடைச்சிச்சு? நான் தானே இப்போ கொண்டு வந்திருக்கிறேன் 1000 பொற்காசு. இல்லை இல்லை, நான் வந்து போய் நீங்கள் சொன்ன டேட்டில் கப்பலுக்காக எதிர்பார்த்து நின்றேன், கப்பல் கிடைக்கல, வரலை, எதுவுமே வரலை. அப்போ நீங்கள் வரலைங்கிறத புரிஞ்சுக்கிட்டேன். உடனே நான் என்ன செஞ்சேன், கவலையோட 1000 பொற்காசு வரலையேங்கிற எண்ணத்தில் கடல் ஓரத்தில் நின்றுக்கிட்டு இருக்கும்போது ஒரு பலகை மிதந்து வந்துச்சு. அடுப்பு எரிக்கிறதுக்கு உதவுமேன்னு சொல்லிட்டு அதை தூக்கிட்டு வந்து பொழந்து பார்த்தா உள்ளுக்குள்ள என்ன இருந்துச்சு? பொற்காசுகள், 1000 பொற்காசு நீங்க அனுப்புனது இருந்தது. அல்லாஹ்வுடைய குதிரத்தை பாருங்க. நல்ல எண்ணம் இருந்தால் எப்படியும் அல்லாஹ் நிறைவேற்றுவான். இது ஹதீஸ், சும்மா கற்பனையில சொல்லல, இது ஹதீஸ். உடனே அந்த மனிதருக்கு நன்றி சொன்னார், நீங்க அனுப்புன பொற்காசு கிடைச்சிருச்சு. அப்ப அவருடைய நல்ல எண்ணத்திற்கு அல்லாஹ் கூலி கொடுக்கிறான். பனு இஸ்ரவேலர்களில் இப்படியும் நல்ல மனிதர்கள் இருந்தார்கள், பனு இஸ்ரவேலர்களில் இப்படியும் நம்பிக்கைக்குரிய மனிதர்கள் இருந்தார்கள் என்பதை ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் நமக்கு சொல்லி காட்டுகிறார்கள். கண்ணியமானவர்களே, அமானிதம் என்பது ஒரு பொதுவான பண்பு. அமானிதம் என்பது ஒரு பொதுவான பண்பு. அந்த அமானிதத்திற்குரிய இந்த ஹதீசுகளை நாம் பார்க்கிற போது எப்பேற்பட்ட அற்புதமான விஷயங்கள். ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லக்கூடிய ஒரே ஒரு ஹதீஸ் நமக்கு போதுமானது. அமானிதத்தினுடைய முக்கியத்துவத்தை உணர்வதற்கு ஒரே ஒரு ஹதீஸ் போதுமானது. பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள், லா ஈமான லிமன் லா அமானத லஹு வலா தீன லிமன் லா அஹ்த லஹு. ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லக்கூடிய ஹதீஸ் புகாரில வருகிறது. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள், லா ஈமான, ஈமானே இல்லை அவருக்கு. யாருக்கு? லிமன் லா அமானத லஹு, யாருக்கு அமானிதத்தை பேணக்கூடிய தன்மை இல்லையோ அவருக்கு ஈமானே இல்லை. பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லி காட்டுகிறார்கள். லா ஈமான லிமல்லா அமானத லஹு வலா தீன லிமல்லா அஹ்த லஹு. யாருக்கு ஒப்பந்தத்தை நிறைவேற்றக்கூடிய தன்மை இல்லையோ அவருக்கு என்ன இல்லை? வலா அஹ்த வலா தீன, மார்க்கமே இல்லை, இஸ்லாம் என்ற மார்க்கமே அவருக்கு கிடையாது என்று பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் நமக்கு சொல்லி காட்டுகிறார். அந்த அளவிற்கு அமானிதத்தினுடைய தன்மை என்பது மிக முக்கியத்துவம் வாய்ந்தது என்பதை ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் நமக்கு சொல்லித் தருகிறார்கள். கண்ணியமானவர்களே, அமானிதம் என்பது அவ்வளவு முக்கியமானது. அமானிதத்தை பேணுதல் என்பது அவ்வளவு முக்கியமானது என்பதை ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் நமக்கு சொல்லித் தருகிறார்கள். அது மட்டுமல்ல, பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அமானிதத்தை பற்றி சொல்கிற போது, அமானிதத்தை ஏற்றுக்கொண்ட மனிதன் மனிதனாகத்தான் இருக்கிறான். வேற அனைத்து படைப்பிடங்களும் அந்த அமானிதத்தை ஏற்றுக்கொள்ள மறுத்துவிட்டன. அதுக்கு கிடைக்கிற தண்டனையை பயந்து அல்லாஹ் சொல்கிறான், இன்னா அரல்னல் அமானத அல ஸமாவாதி வல் அர்லி வல் ஜிபாலி ஃபஅபைன அன் யஹ்மில்னஹா வஅஷ்ஃபக்ன மின்ஹா வஹமலஹல் இன்சான் இன்னஹு கான ஸலூமன் ஜஹூலா. நாம் அமானிதத்தை, இன்னா அரல்னல் அமானத அல ஸமாவாதி, வானங்களிடத்தில் ஒப்படைத்தோம். இன்னா அரல்னல் அமானத அல ஸமாவாதி வல் அர்த், பூமியிடத்தில் ஒப்படைத்தோம். வல் ஜிபால், மலைகளிடத்தில் ஒப்படைத்தோம். ஃபஅபைன, இந்த அமானிதத்தை வாங்கிட்டு எங்களால நிறைவேற்ற முடியாது. அமானிதம் என்ன? தொழுகை போன்ற கடமை. தொழுகை போன்ற கடமை என்ற அமானிதத்தை அல்லாஹ் வானங்கள்கிட்ட கொடுத்தான், பூமிகிட்ட கொடுத்தான், மலைகள்கிட்ட கொடுத்தான். ஆற்றல் மிகுந்த படைப்புகள் இவை அனைத்தும். ஆனால் அவை அனைத்தும் என்ன செய்து விட்டன? புறக்கணித்து விட்டன. இல்லை, எங்களுக்கு இதை நிறைவேற்ற முடியாது. ஃபஅபைன அன் யஹ்மில்னஹா வஅஷ்ஃபக்ன மின்ஹா வஹமலஹல் இன்சான். ஆனால் அதை யார் ஏத்துக்கிட்டது? மனிதன் ஏற்றுக்கொண்டான். வஹமலஹல் இன்சான் இன்னஹு கான லலூமன் ஜஹூலா. அவனோ அதை ஏற்றுக்கொண்டு நிறைவேற்றாத வழிகட்டவனாக போய்விட்டான். ஜஹூலா, அறியாதவனாக போய்விட்டான், மடையனாக போய்விட்டான், இந்த விஷயத்தை கூட புரியாதவனாக போய்விட்டான் என்று அல்லாஹ் ஜல்ல ஷானஹு தஆலா நமக்கு சொல்லி காட்டுகின்றான். அத்தகைய அமானிதத்தை நிறைவேற்றக்கூடிய தன்மை ஒவ்வொரு மனிதனுக்கும் இருக்க வேண்டும் என்பதை அல்லாஹ் ஜல்ல ஷானஹு தஆலா மனிதன் தன்னிடத்திலே பொறுப்பாக ஏற்றுக்கொண்டான் என்று சொல்கிறான். மூமின்கள் என்றால் யார்? அவர்களுக்கு சில தன்மைகள் அல்லாஹ் சொல்லி காட்டுறான். அவர்களுக்கு என்ன கிடைக்குங்கிறத பரிசையும் அல்லாஹ் அறிவிக்கிறான். என்ன தெரியுமா? சூரத்துல் முஃமினூன் என்ற அத்தியாயத்திலே அல்லாஹ் சொல்கிறான், கத் அஃப்லஹல் முஃமினூன், மூமின்கள் விசுவாசிகள் வெற்றி பெற்று விட்டார்கள். அல்லதீன ஹும் ஃபீ ஸலாத்திஹிம் காஷிஊன். அவர்கள் மூமின்கள் என்றால் யார்? தொழுகையை நிறைவேற்றக்கூடியவர்கள் என்று சொல்லவில்லை, தொழுகையிலே உள்ளச்சத்தை உடையவர்களாக இருப்பார்கள். தொழுகிறவங்க எல்லாம் உள்ளச்ச உடையவங்க சொல்லிடலாமா? கிடையாது. சில பேர் தொழுவார்கள், ஒட்டகத்தினுடைய முதுகு கூனியதை போல முதுகு கூனி போனாலும் அவருடைய தொழுகை ஏற்றுக்கொள்ளப்படாது. அப்படிப்பட்ட பேணுதல் இல்லாத தொழுகையாக இருக்கும். சில பேர் தொழுவார்கள், அவருடைய தொழுகை தொழுது முடித்ததற்கு பிறகு அவருடைய தொழுகை கந்தல் துணியை போல சுருட்டப்பட்டு அவருடைய முகத்திலே வீசி எறியப்படும். ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள், தொழுகை எதுக்கு தொழுகிறோம்? அல்லாஹ்வுடைய அன்பை பெறுறதுக்கு. ஆனால் அந்த தொழுகை அல்லாஹ்வுடைய கோபத்தை பெற்றுத் தரக்கூடியதாக இருக்கும். அல்லாஹ் சொல்கிறான், ஃபவைலுல் லில் முஸல்லீன் சில தொழுகையாளிகளுக்கு கேடுதான். அல்லதீனஹும் அன் ஸலாத்திஹிம் சாஹூன், அவர்கள் தங்களுடைய தொழுகையை விட்டு மறந்து நிற்பார்கள். தொழுகையில தான் நிற்பாங்க, தொழுகையில தான் நிற்பாங்க, ஆனா தொழுகையில நிற்க மாட்டாங்க. தொழுகையில் நிற்பார்கள், ஆனால் தன்னுடைய தொழுகையை மறந்தவர்களா இருப்பார்கள். சில பேர் தொழுவாங்க, ஆமீன் என்று சத்தம் வந்த உடனே தான் டக்குன்னு முழிப்புக்கு வருவாங்க, தொழுகையில தான் நிக்கிறோம் நம்ம. சில பேர் தொழுகையில தான் நிற்பாங்க, எல்லாரும் ருக்குவுக்கு போனதுக்கு பின்னாலதான் தெரியும், தொழுகையில நிக்கிறோமோ, எல்லாரும் ருக்குவுக்கு போறாங்களே, பக்கத்துல பார்த்துட்டு டக்குன்னு ருக்குவுக்கு போறது. காரணம் என்ன? தொழுகையில நிக்கிறாரு, கிராத்தை கவனிக்கல, வேற எங்கெங்கேயோ அவருடைய உள்ளம் சுத்துது. கியாமத்தினுடைய அடையாளத்துல ஒண்ணு இது. அமல்கள் இருக்கும், ஆனால் உள்ளச்சம் இருக்காது. பள்ளிகள் இருக்கும், ஆனால் மக்கள் நிரம்பி வழிவார்கள், உள்ளங்களிலே நல்ல எண்ணம் இருக்காது. பள்ளிகளெல்லாம் அழகழகாக கட்டப்படும், ஆனால் கோசமா இருக்கும். என் மக்களே இருக்க மாட்டாங்க, தொழுகையாளிகள் இருக்க மாட்டாங்க. பள்ளிகளை அலங்கரிப்பது விளக்குகள் அல்ல, பள்ளிகளை அலங்கரிப்பது வர்ணங்கள் அல்ல, பள்ளிகளை அலங்கரிப்பது புதுமையான நாகரிகங்கள் அல்ல. பள்ளிகளை அலங்கரிக்கக்கூடிய உண்மையான சாதனங்கள் அமல்கள் தான், இபாதத்துகள் தான். ஆனால் அன்னைக்கு பள்ளிகள் கீற்று கொட்டகைகளாக இருந்தன, ஆனால் அமல்கள் அழகானவைகளாக இருந்தன. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இஅ்திகாஃப் இருந்தார்கள். ஒரு இரவு, 21வது இரவு, தங்களுடைய கூடாரத்திலிருந்து தலையை வெளியே நீட்டி சொன்னார்கள், இன்று நான் இஅ்திகாஃப் இருந்தேன், இன்று லைலத்துல் கத்ர் இரவாக நான் பெற்றுக்கொண்டேன் என்று சொன்னார்கள். ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவருடைய நெற்றியிலே அதாவது களிமண் ஒட்டி இருந்ததை பார்த்தோம். அன்று இரவு மழை பொழிந்திருந்ததை பார்த்தோம். அந்த மழையின் காரணத்தினால் மண் ஈரமாகி அது நபியினுடைய நெற்றியிலே ஒட்டி இருந்ததை பார்த்தோம். அப்படின்னா என்ன அர்த்தம்? ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய புனிதமான பள்ளி மழை பெஞ்சா ஒழுகக்கூடிய பள்ளியா இருந்துச்சு. மழை பொழிந்தால் ஒழுகக்கூடிய பள்ளியாக இருந்தன. இதுதான் அந்த காலத்தினுடைய பள்ளிவாசலின் அலங்காரம். ஆனால் அமல் பரிசுத்தமா இருந்துச்சு. அதனால அந்த பள்ளிக்குள்ள போனவனே நிம்மதி கிடைச்சிச்சு. வீட்டுல கஷ்டமா சஹாபாக்கள் எங்க வந்தாங்க தெரியுமா? பள்ளிக்கு தான் வந்தாங்க. காரணம், எங்கும் கிடைக்காத நிம்மதி பள்ளிவாசலில் கிடைத்தது. ஆனா இன்னைக்கு பள்ளிவாசலில் கிடைக்கக்கூடிய நிம்மதியை விட வேற வேற இடங்கள்ல கிடைக்கக்கூடிய நிம்மதி ரொம்ப பிரமாதமா தெரியுது. ஆனா அது உண்மையான நிம்மதி அல்ல, அது உண்மையான நிம்மதி அல்ல என்பதை விளங்க வேண்டும். இதைத்தான் அல்லாஹ் சொல்கிறான், கத் அஃப்லஹல் முஃமினூன் விசுவாசிகள் வெற்றி பெற்று விட்டார்கள். அல்லதீனஹும் ஃபீ ஸலாத்திஹிம் காஷிஊன். அந்த மூமின்கள் யார் தெரியுமா? தங்கள் தொழுகையிலே உள்ளச்சமுடையவர்களாக இருப்பார்கள். வல்லதீனஹும் அனில் லக்வி முரிதூன். வீணான விளையாட்டுகளை விட்டும் அவர்கள் புறக்கணிக்கக்கூடியவர்களாக இருப்பார்கள். வல்லதீனஹும் லிஸ்ஸகாத்தி ஃபாயிலூன். ஜக்காத்தை சரியாக நிறைவேற்றக்கூடியவர்களாக இருப்பார்கள். வல்லதீனஹும் லிஃபுரூஜிஹிம் ஹாஃபிலூன். தங்களுடைய மர்மஸ்தானங்களை ஹராமை விட்டும் பாதுகாக்கக்கூடியவர்களாக இருப்பார்கள். இல்லா அலா அஸ்வாஜிஹிம் அவ் மா மலக்கத் ஐமானுஹும் ஃபஇன்னஹும் கைரு மலூமீன். தங்கள் மனைவிமார்களிடத்தில் தவிர, தங்களுடைய வலது கரங்கள் சொந்தமாக்கி கொண்ட அந்த அடிமை பெண்களை தவிர மற்ற யாரிடத்திலும் ஹராமான முறையிலே ஈடுபட மாட்டார்கள். ஃபமன் இப்தகா வராஅ ذلك ஃபஉலாயிக ஹுமுல் ஆதூன். ஃபமன் இப்தகா வராஅ ذلك ஃபஉலாயிக ஹுமுல் ஆதூன் வல்லதீனஹும் லிஅமானாத்திஹிம் வஅஹ்திஹிம் ராவுன். நம்ம பேசக்கூடிய விஷயம், அவர்கள் அமானிதங்களை பேணக்கூடியவர்களாக இருப்பார்கள். வல்லதீனஹும் லிஅமானாத்திஹிம் வஅஹ்திஹிம் ராஊன். அமானிதங்களையும் தங்களுடைய சத்திய பிரமாணங்களையும் ஒப்பந்தங்களையும் நிறைவேற்றக்கூடியவர்களாக இருப்பார்கள். அவர்களுக்கு என்ன கிடைக்கும்? வல்லதீனஹும் லிஅமானாத்திஹிம் வஅஹ்திஹிம் ராஊன் வல்லதீனஹும் அலா ஸலவாத்திஹிம் யுஹாஃபிலூன். தங்களுடைய 5 நேர தொழுகைகளை பேணி தொழக்கூடியவர்களாக இருப்பார்கள். இந்த நல்ல தன்மைகளுக்கு உரிய இந்த மக்களுக்கு என்ன கிடைக்கும் தெரியுமா? உலாஇக ஹுமுல் வாரிசூன். அவர்கள்தான் அனந்தர சொந்தக்காரர்கள், அனந்தரக்காரர்கள், வாரிசுதாரர்கள். எதுக்கு வாரிசுதாரர்கள்? அல்லதீன யரிசூனல் ஃபிர்தௌஸ், ஃபிர்தௌஸ் என்ற உயர்ந்த சொர்க்கத்தினுடைய அனந்தரக்காரர்கள். நாம நினைக்கிறோம் நம்முடைய வாரிசு சொத்து இந்த உலகத்தினுடைய தோட்டந்துறவுகள், சொத்து சுகங்கள், செல்வங்கள், செல்வாக்குகள், வராசத்தாக வரக்கூடிய பரம்பரையாக வரக்கூடிய பதவிகள், இதெல்லாம் நமக்கு உயர்ந்த சொத்துக்களாக தெரிகின்றன. ஆனால் அதெல்லாம் அழியக்கூடியவை. மா இந்தக்கும் என்பது வமா இந்தல்லாஹி பாக். உங்களிடத்தில் இருக்கக்கூடிய என்ன இருந்தாலும் அவை அனைத்தும் செலவழிந்து விடும், அழிந்து விடும். எந்த விஷயம் இருந்தாலும் சரி, உலகத்தில் இருக்கக்கூடிய சொத்துக்களா, சுகங்களா, குடும்பமா, வீடு வாசலா, மனைவி மக்களா, தோட்டம் துறவுகளா, பதவிகளா, பவிசுகளா, எல்லாமே அழிந்துவிடும். வமா இந்தல்லாஹி பாக்.
அல்லாஹ்விடத்திலே இருக்கக்கூடியவை அழியாது, நிரந்தரமானது. அல்லாஹ் சொல்கிறான். இதைத்தான் அல்லாஹ் சொல்கிறான், அல்லதீன யரிசூனல் ஃபிர்தௌஸ். நீங்கள் சொர்க்கத்தை கேட்பதாக இருந்தால் அல்லாஹ்விடத்திலே ஜன்னத்துல் ஃபிர்தௌஸை கேளுங்கள். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள், நீங்கள் சொர்க்கத்தை கேட்பதாக இருந்தால் ஃபிர்தௌஸ் என்ற சொர்க்கத்தை கேளுங்கள், இதுதான் உயர்ந்த சொர்க்கம். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லி காட்டினார்கள். சொர்க்கமே கிடைக்குமான்னு தெரியல நமக்கு, சொர்க்கமே கிடைக்குமான்னு தெரியல. அப்படி ஒரு கை சேதத்தினுடைய நிலைமையில நம்ம உட்கார்ந்து இருக்கிறோம். ஆனா அல்லாஹ் கிருபையுடையவன், அல்லாஹ் ரஹ்மத்தானவன், இரக்கம் உள்ளவன், நம் மீது அலாதியான பிரியம் உள்ளவன், நம்மை கைவிட மாட்டான். இந்த நம்பிக்கையில அல்லாஹ்விடத்திலே கையேந்தி கேட்போம், யா அல்லாஹ் எங்களுக்கு ஃபிர்தௌஸ் என்ற சொர்க்கத்தை கொடு. கேட்க தகுதியற்றவர்கள் தான், வேறு வழி வேறு நாதி யாரிடத்தில் கேட்க முடியும்? அந்த அல்லாஹ்விடத்தில் தான் கேட்க முடியும். அந்த அல்லாஹ்வை தவிர வேறு எந்த நாதியும் நமக்கு கிடையாது. அல்லாஹ்வை மட்டுமே நம்பிய அடியார்கள் நாம். வேறு எந்த ஒரு அதாவது பாதுகாவலும் நமக்கு இல்லை. அந்த அல்லாஹ்வை தவிர வேறு யாரிடத்தில் நாம் கேட்க முடியும்? எனவே அல்லாஹ்விடத்தில் கேட்கறது கேட்கிறோம், உயர்ந்த சொர்க்கமா கேட்போம், ஃபிர்தௌஸ் என்ற சொர்க்கத்தை கேட்போம். அல்லாஹ் சொல்கிறான், அல்லதீன யரிசூனல் ஃபிர்தௌஸ், ஜன்னத்துல் ஃபிர்தௌஸ் என்ற சொர்க்கத்தின் அனந்தரக்காரர்கள் அவர்கள். ஹும் ஃபீஹா ஹாலிதூன், அவர்கள் அங்கே நிரந்தரமாக இருப்பார்கள். டெம்பரவரி அல்ல, பர்மனன்ட். சொர்க்கம்னு சொன்னாலே பர்மனன்ட் தான். டெம்பரவரி சொர்க்கம்லாம் யாருக்கும் கிடையாது. நரகம் வேண்டாம் இருக்குது, அப்படி தற்காலிக நரகம். மூமின்கள் அனைவருக்கும் நரகம் என்பது தற்காலிகமானதுதான். ஆனால் ஒரு அடியான் சொர்க்கத்திலே நுழைந்து விட்டால் அவன் தற்காலிகமான சொர்க்கவாதி அல்ல. சொர்க்கத்துல நுழைஞ்சிட்டாலே அவன் வந்து பர்மனன்ட் தான், நிரந்தர சொர்க்கவாதி தான். அதுக்கு பின்னால் அவர்களுக்கு எந்த ஒரு விதமான கேன்சலும் கிடையாது. ஹும் ஃபீஹா ஹாலிதூன், அதிலே அவர்கள் நிரந்தரமாக இருப்பார்கள். அல்லாஹ் சொல்லி காட்டுகிறான். இந்த நல்ல குணத்துக்கு உரியவர்கள் ஒரு பண்பு என்ன? வல்லதீனஹும் லி அமானாத்திஹிம் வஅஹ்திஹிம் ராஊன். அவர்கள் அமானிதங்களையும் தங்களுடைய சத்திய பிரமாணங்களையும் நிறைவேற்றக்கூடியவர்களாக இருப்பார்கள் என்று அல்லாஹ் சொல்கிறான். அமானிதம், அமானிதம் ஈமானின் அடையாளம். நம்மிடத்திலே அமானிதத்தை பேணக்கூடிய தன்மை இல்லை என்றால் நிச்சயமாக ஈமான் இல்லை என்ற அர்த்தம். உதாரணத்திற்கு ஒரு உவமானத்தை பார்க்கலாம். என்னவென்று சொன்னால், ஒரு மனிதர், அவரிடத்துல ஒரு மனிதர் 1 லட்சம் வெள்ளியை கொடுத்து வச்சார். என்னுடைய குடும்பமெல்லாம் கொஞ்சம் சரியில்லாம இருக்குது, பிக்கல் பிடுங்கல் ஜாஸ்தி, யாருக்கா இந்த 1 லட்சம் வெள்ளி இருக்குது தெரிஞ்சிச்சு சொன்னா ஏதாவது சொல்லி ஏமாத்தி பிடிங்கிடுவாங்க, அதனால ஏதாவது ஒரு கஷ்டமான நேரத்தில் உங்கள்கிட்ட கேட்குறேன், நீங்க கொடுக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு கொடுத்து வைக்கிறார். 1 லட்சம் வெள்ளி ஒரு மனிதர் ரொம்ப தொழுகையாளி, கருப்பா இருக்குது நெத்திலாம் அப்படின்னு சொல்லிட்டு கொடுத்து வச்சாச்சு. கொடுத்து வச்சுட்டு போயிடுறாரு. திடீர்னாப்புல செய்தி வருது, நேற்று வீட்டில் உட்காந்துருக்கும் போது ஹார்ட் அட்டாக்ல மோத்தா போயிட்டாரு.
உடனே அந்த 1 லட்சம் வெள்ளி வச்சிருக்கிறவருடைய உள்ளத்துல, ஆஹா, இந்த மனிதர் 1 லட்சம் வெள்ளி நம்ம கையில கொடுத்தாரே, அவர் நம்ம கையில அமானிதமா விட்டுட்டு போயிட்டாரே, உரியவர்கள்ட்ட ஒப்படைக்கணுமே, இது என்ன யார்கிட்ட போய் ஒப்படைக்கிறது, அல்லாஹ் நம்மளை கேட்பானே அப்படிங்கிற எண்ணம் வந்தால் வரணும். வந்தால் நாம் உண்மையான மூமின், ஈமான் உடையவர்கள். மௌத்தை கேள்விப்பட்ட உடனே 1 லட்சம் வெள்ளி, ஆஹா, என்னென்னமோ கனவு கண்டுகிட்டு இருந்தோம், கொடுத்து வச்சுட்டு மகராசம் போய் சேர்ந்துட்டான், பரவாயில்ல, மறுமையில போய் எதையாவது ஒரு நன்மையை கொடுத்து ஏமாத்திடலாம். இந்த உலகத்துல நினைக்கிற மாதிரி நினைக்கிறோம். எதையாவது ஒரு நன்மையை கொடுத்து ஒரு 20 ரக்காத்தை தொழுது ஒரு 30 நோன்பை வச்சு, நஃபிலான நோன்பை வச்சு அவற்றை ஒரு அன்பளிப்பா கொடுத்து ஏமாத்திடலாம், 1 லட்சம் வெள்ளியை நம்ம அமைக்கிடலாம் அப்படின்னு ஒருத்தர் எடுத்த உடனே நினைக்கிறாருன்னு வச்சுக்கிறோங்க. அவர் ஈமான்தாரி என்ற பெயரில் இருக்கலாம். லா ஈமான் லிமல்லா அமானத லஹு, அமானிதத்தை பேணக்கூடிய தன்மை எந்த மனிதரிடத்திலே இல்லையோ அவருக்கு ஈமான் இல்லை. இப்ப நம்மளை யோசிக்கணும். முஹாசபா, முஹாசபா இஸ்லாம் சொல்லக்கூடிய ஒரு அழகான வழிமுறை. முஹாசபா, ஹாசிபு கபுல அன் துஹாசபு, உங்களிடத்தில் கேள்வி கேட்கப்படுவதற்கு முன்பாக உங்களை சுய பரிசோதனை செய்யுங்கள். நான் எப்படிப்பட்டவன், அந்த 1 லட்சம் வெள்ளி எனக்கு வந்தா நான் எப்படி இருப்பேன், அந்த உரிய மனிதர் இறந்து போயிட்டா என்னுடைய நிலை எப்படி இருக்கும். ஒவ்வொருவரும் சுய பரிசோதனை செய்ய வேண்டும். நம்முடைய நெஞ்சை தொட்டு கேட்க வேண்டும், நான் எப்படி இருப்பேன். ஆஹா, அந்த பாக்கியசாலி நம்மளா இல்லாம போயிட்டோமே அப்படின்னு நினைச்சோம் சொன்னா நம்ம உள்ளத்துல கொஞ்சம் குறைபாடு இருக்குது, கொஞ்சம் சரி பண்ணணும், சரி பண்ண வேண்டும். காரணம், லா ஈமான லிமல்லா அமானத்த லஹு, யாருக்கு அமானிதத்தை பேணக்கூடிய தன்மை இல்லையோ அவருக்கு ஈமான் இல்லை. ஈமான் இல்லைன்னா சொர்க்கம் இல்லை. ஈமான் இல்லை என்றால் ஜெயம் இல்லை, வெற்றி இல்லை, சொர்க்கம் இல்லை, எந்த ஒரு பாதுகாப்பும் நாளை மறுமையிலே கிடையாது. உலகம் சொகுசாக இருக்கும், இந்த சொகுசுகள் நாளை மறுமையிலே நம்மை பாதுகாக்காது. உலகம் சில பேருக்கு கசப்பாக இருக்கும், இதே கசப்புகளும் இதே கஷ்டங்களும் இதே சோதனைகளும் மறுமையில் இவருடைய வெற்றிக்கு காரணமாக இருக்கும். இதான் மூமின்களுடைய வாழ்க்கை. கண்ணியமானவர்களே, ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அமானிதத்தை பத்தி எவ்வளவு விஷயங்கள் சொல்றாங்க தெரியுமா? சொர்க்கம் வேண்டுமா? நம்மள்ட்ட எல்லாம் இந்த கேள்வியை ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கேட்டாங்கன்னு வச்சுக்கோங்க, நம்ம என்ன சொல்லுவோம்? யார ரசூலுல்லாஹ், அதுக்கு தானே யார ரசூலுல்லாஹ் கஷ்டப்படுறோம், சொர்க்கத்தை வாங்கித்தாங்க. நபி அவர்கள் நம்மள்ட்ட சில விஷயத்தை கேட்கிறாங்க. உங்களுக்கு சொர்க்கம் வேணுமா? உங்களிடமிருந்து எனக்கு சில விஷயம் தேவை, அதை எனக்கு கொடுங்க, நான் உங்களுக்கு சொர்க்கத்தை வாங்கி தரேன். நபி சொன்னா பொய்யாகுமா? நிச்சயமா வாங்கி தருவாங்க. நபி சொன்னால் நிச்சயமாக வாங்கி தருவார்கள். காரணம், காபிர்களே வைத்த பெயர் அஸ்ஸாதிக், உண்மையாளர், பொய் சொல்ல மாட்டாங்க. அல் அமீன், நம்பிக்கையாளர், வாக்கு மீற மாட்டார்கள். காபிர்கள் சொன்ன வார்த்தை உலகமே அங்கீகரிக்கிறது. நபி அவர்களை பார்த்து சஃபா மலையின் மீது முதன் முதலாக ஏறி நின்று, உங்களுக்கெல்லாம் மலைக்கு பின்னால் ஒரு படை ஒளிந்திருக்கிறது என்று நான் சொன்னால் ஏற்றுக்கொள்வீர்களா?
அந்த சாதிக் அல்லமீன், நீங்கள் உண்மையாளர், நம்பிக்கையாளர், பொய் சொல்ல மாட்டீங்க, நீங்க உண்மையா தான் சொல்லுவீங்க. அந்த மக்கள் கூட்டம் சொன்னது யார் அது? சிலைகளை வணங்கியவர்கள், காபாவுக்குள் சிலைகளை வைத்துக் கொண்டு வணங்கியவர்கள். அவர்கள் சொன்னார்கள், நீங்கள் பொய் சொல்ல மாட்டீர்கள், உண்மையாளர். இது விஷயத்தில் அவங்கள உண்மைப்படுத்தினாங்க. ஈமான சொல்லும் போதுதான் ஏத்துக்கிறல. கண்ணியமானவர்களே, அந்த நபி நம்மிடத்திலே சில விஷயங்களை கேட்கிறார்கள். ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள், இல்மனூலி பிஸ் சித்தன், இல்மனூலி சித்தன், எனக்கு நீங்கள் 6 விஷயத்தை நீங்கள் பொறுப்பேற்றுக் கொள்ளுங்கள், எனக்காக வேண்டி 6 விஷயத்தை பொறுப்பேற்றுக் கொள்ளுங்கள். அல்மனு லக்குமுல் ஜன்னா, உங்களுக்கு நான் சொர்க்கத்தை வாங்கி தருவதற்கு பொறுப்பேற்றுக் கொள்கிறேன். பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லி காட்டினார். அடுத்து பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள், உஸ்துகு இதா ஹத்தஸ்தும், நீங்கள் பேசினால் உண்மையை பேசுங்கள், பேசினால் உண்மையை பேசுங்கள். இரண்டாவது, வஅஃபு இதா வஅத்தும், நீங்கள் வாக்களித்தால் நிறைவேற்றுங்கள். இரண்டாவது விஷயம். மூணாவது விஷயம், வாத்து இத துமின்தும், உங்களிடத்தில் ஏதாவது பொருள் அமானிதமாக ஒப்படைக்கப்பட்டால் அதை நீங்கள் நிறைவேற்றுங்கள். நான்காவது, உங்களுடைய கைகளை, உங்களுடைய கரங்களை ஹராமை விட்டும் பாதுகாத்துக் கொள்ளுங்கள். உங்களுடைய வயிற்றை ஹராமை விட்டும் பாதுகாத்துக் கொள்ளுங்கள். ஆறாவது, உங்களுடைய மர்மஸ்தானத்தை ஹராமை விட்டும் பாதுகாத்துக் கொள்ளுங்கள். மர்மஸ்தானத்தை ஹராமை விட்டும் பாதுகாத்துக் கொள்ளுங்கள். இந்த ஆறு விஷயத்தையும் நீங்க செய்யறதா சொல்லுங்க, பொறுப்பேற்றுக் கொள்ளுங்கள், உங்களுக்கு நான் சொர்க்கத்தை வாங்கி தர்றேன் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள். இது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இருந்த காலத்துல சொல்லப்பட்ட விஷயம் மட்டும் அல்ல, உம்மத்தாக இருக்கக்கூடிய நமக்கெல்லாம் நபி கேட்கிறாங்க, இந்த 6 விஷயத்தை நீங்க பொறுப்பேற்றுக்கிறீங்க, நான் உங்களுக்கு சொர்க்கத்தை வாங்கி தர்றேன். நபி அவர்கள் சொல்லி வச்சுட்டு போயிட்டாங்க. போயிட்டாங்கிறது கிடையாது, அவங்க வாக்குறுதி இன்னைக்கு இருக்குது. நம்ம இந்த 6 விஷயத்தை செய்யறதா வாக்குறுதி கொடுத்தோம் சொன்னா நபி அவர்களால் சொர்க்கம் வாங்கி தரப்படும். இது சத்தியம். ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லக்கூடிய இந்த ஹதீஸ் ஹாக்கிமிலே பைஹக்கிலே எல்லாம் பதிவு செய்யப்பட்ட ஒரு அழகான ஹதீஸ். ரவாஹு அஹ்மத், அஹ்மதிலும் பதிவு செய்யப்பட்ட ஹதீஸ். கண்ணியமானவர்களே, இது மட்டுமல்ல, நபி அவர்கள் இதே ஹதீஸை இன்னொரு விதமாகவும் சொல்கிறார்கள். ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்கிறார்கள், அபூ ஹுரைரா ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் அறிவிக்கிறார்கள், மேலே சொல்லப்பட்ட ஹதீஸ் உபாதத் இப்னு சாமித் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் அறிவித்த ஹதீஸ். இந்த ஹதீஸ் அபூ ஹுரைரா ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் அறிவிக்கிறார்கள், தபரானியிலே வருகிறது. சொன்னார்கள், சுற்றி இருந்த மக்களை நோக்கி சொன்னார்கள், தன்னுடைய உம்மத்தை நோக்கி, உக்ஃபுலூலி பிசித்தின், எனக்கு நீங்கள் 6 விஷயத்தை பொறுப்பேற்றுக் கொள்ளுங்கள். அக்ஃபுலு லக்கும் பில் ஜன்னா, நான் உங்களுக்கு சொர்க்கத்தை வாங்கி தருவதற்கு பொறுப்பேற்றுக் கொள்கிறேன். 6 விஷயங்களை நீங்கள் பொறுப்பேற்றுக் கொள்ளுங்கள், நான் உங்களுக்கு சொர்க்கத்தை வாங்கி தருவதற்கு பொறுப்பேற்றுக் கொள்கிறேன். பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள், குல்து, அபூ ஹுரைரா ரலியல்லாஹு அன்ஹு கேட்டார்கள், மா ஹுன்ன யா ரசூலல்லாஹ், அந்த 6 விஷயம் என்ன சொல்லுங்க, நான் பொறுப்பேற்றுக்கிறேன். சஹாபாக்களால் கொடுக்க முடிந்தது அந்த வாக்குறுதியை. காரணம், அவர்கள் தங்களுக்காக வாழவில்லை, நபிக்காக வாழ்ந்தார்கள், அல்லாஹ்வுக்காக வாழ்ந்தார்கள், இந்த மார்க்கத்துக்காக வாழ்ந்தார்கள். உலகத்தில் சுயநலம் இல்லாத ஒரு சமுதாயம் நபிமார்களுக்கு அடுத்து இருக்கிறது என்றால் சஹாபாக்களுடைய சமுதாயம் தான். அதனாலதான் அவர்களுக்கு ஹிஜ்ரத்தே வந்துச்சு. அந்த மாதிரியான ஹிஜ்ரத்தை நம்மளால செய்ய முடியுமா? அற்புதமான சமுதாயம், நேர்வழி காட்டக்கூடிய அற்புதமான சமுதாயம். அந்த சமுதாயத்தில் ஒருவராகிய அபூ ஹுரைரா கேட்டார்கள், மா ஹுன்ன யா ரசூலல்லாஹ், அவை என்ன சொல்லுங்க, நான் செஞ்சு தரேன், நான் உங்களுக்கு வாக்கு தர்றேன். பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள், அஸ்ஸலா, தொழுகை. ஒன்னு தொழுகை. இரண்டாவது வஸ்ஸகா, ஜகாத், பொருளாதார கடமை. ஒன்னு உடல் ரீதியான கடமை தொழுகை, இரண்டாவது பொருளாதார கடமை ஜக்காத், மூன்றாவது வல் அமானா, அமானிதத்தை நிறைவேற்றக்கூடிய தன்மை. அமானிதம்ங்கிறது பொதுவான வார்த்தை, அது பொருளாதாரம் மட்டும் இல்லை. யாராவது 1 லட்சம் வெள்ளி கொடுத்தா திருப்பி கொடுக்கிறது அப்படிங்கிற மட்டும் உதாரணம் சொன்னதுனால அது மட்டும் இல்லை. அமானிதத்துக்கு பின்னால வேற விளக்கம் சொல்லுவோம். அமானிதம் என்பது பொதுவானது, அல்லாஹ் எதை நியமத்தா கொடுத்திருக்கானோ எல்லாமே அமானிதம் தான். அடுத்து மூன்றாவது விஷயம் அமானிதம். நான்காவது வல் ஃபர்ஜ், மர்மஸ்தானத்தை பாதுகாப்பது. ஐந்தாவது வல் பத்தன், வயிற்றை ஹராமை விட்டும் பாதுகாப்பது, ஹராமான உணவு உள்ள போகாம பாதுகாக்கணும். ஆறாவது அல்லிசான், தீய விஷயங்களை பேச மாட்டேன், தவறான விஷயங்களை பேச மாட்டேன் என்று எனக்கு வாக்கு கொடுங்கள். இந்த 6 விஷயங்களை, தொழுகையை பேணுவேன், ஜக்காத்தை சரியாக கொடுப்பேன், நான் அமானிதத்தை நிறைவேற்றுவேன், மர்மஸ்தானத்தை ஹராமை விட்டும் பாதுகாப்பேன், என்னுடைய வயிற்றை ஹராமை விட்டும் பாதுகாப்பேன், நாவை தீய விஷயங்களை விட்டும் பாதுகாப்பேன் என்று நீங்கள் பொறுப்பேற்றுக் கொண்டால் சொர்க்கத்தை நான் வாங்கி தருவதற்கு உங்களுக்கு பொறுப்பேற்றுக் கொள்கிறேன் என்று அருமை ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லி காட்டினார்கள். இந்த ஹதீஸ் தபரானியிலே வருகிறது. அதே போலதான் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள். இந்த விஷயத்தை மட்டும் சொல்லி முடிச்சுக்கிறேன், இது ஒரு பெரிய விஷயம். பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள், அதாவது இப்னு மஸ்ஊத் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் அறிவிக்கிறார்கள் இந்த ஹதீஸை. அல்லாஹ்வுடைய பாதையிலே ஒரு மனிதர் போராடுகிறார், போராடி ஷஹீதாகி விடுகிறார். அவருடைய பாவங்கள் அனைத்தும் மன்னிக்கப்பட்டுவிடும். ஒரு மனிதனுடைய எல்லா பாவங்களும் மன்னிக்கப்படுவதற்கு ஷஹாதத் ஒன்று போதுமானது. அல்லாஹ்வுடைய பாதையில கொலை செய்யப்படுவது ஒன்று போதுமானது, எல்லா பாவங்களும் மன்னிக்கப்பட்டு விடும்.
அப்போ இப்னு மஸ்ஊத் ரலியல்லாஹு அன்ஹு சொல்கிறார்கள், அல் கத்லு ஃபீ சபீலில்லாஹ் யுகஃபிரு துனூப குல்லஹா, எல்லா பாவங்களையும் அது போக்கிவிடும். இல்லல் அமானா, அமானிதத்தை தவிர, அமானிதத்தை தவிர அமானிதம் மட்டும் மிச்சம் இருக்கும். அந்த அமானிதம் என்ன செய்யப்படும்? அந்த மனிதனுக்கு முன்பாக ஞாபகப்படுத்தப்படும். நாளைக்கு மறுமையில ஞாபகப்படுத்தப்படும். அந்த மனிதன்கிட்ட சொல்லப்படும், உலகத்துல கொடுத்து வைக்கப்பட்ட அமானிதத்தை நிறைவேற்றுப்பா அப்படின்னு சொல்லப்படும். அல்லாட்ட அந்த மனிதன் கேட்பான், உலகத்துல அது முடிஞ்சு போச்சு அல்லாஹ், சொத்து சுகத்தை தேடினாலும் ஒருத்தர் வீடு எழுதி வச்சாரு, அமானிதமா கொடுத்து வச்சிருந்தாரு, திருப்பி கொடுக்கல, அந்த வீட்டை போய் நான் எங்க தேடுறது? எல்லாம் உலகமே அழிஞ்சு போச்சே, பூமி அழிந்து விட்டது, இப்ப போய் சிங்கப்பூர் டாலரை தேட முடியுமா? நான் எங்க தேட முடியும்? உலகம் அழிந்து விட்டது யா அல்லாஹ், கொடுக்கல் வாங்கல் முடிஞ்சு போயிடுச்சு, இப்ப போய் நான் அந்த அமானிதத்தை எங்க தேடுவேன்? அல்லாஹ் சொல்லுவானா, ஹாவியாங்கிற நரகம் இருக்குது, அங்க வா, அங்க உன்னுடைய அந்த பொருள் இருக்குது, உன்னிடத்துல கொடுக்கப்பட்ட அந்த அமானித பொருள் எங்க இருக்குதுன்னு காட்டுறேன்னு சொல்லிட்டு ஒரு மலக்கு கூட்டிட்டு போவாங்களாம். ஹாவியாங்கிற ஒரு நரகம் இருக்கான். அந்த நரகத்துக்கு கொண்டு போய் கூட்டி கொண்டு போய் காட்டும் போது அந்த $1,00,000 வச்சிருந்தாரு பத்திலா, அது அங்க இருக்குமா? ஆஹா, நம்ம வச்ச பொட்டுனா அப்படியே இருக்குதே அப்படின்னு பார்த்துட்டு, இதை எடுத்து கொண்டு போய் அந்த ஆள்கிட்ட கொடுத்துருவோம் அப்படின்னு சொல்லிட்டு என்ன செய்வாராம், அந்த நரகத்துல போய் அந்த அமானித பொருளை எடுக்கிறதுக்காக வேண்டி ஓடுவாராம். அந்த பொருளும் ஓடுமா, அந்த பொருளும் ஓடுமா, விரட்டி பிடிச்சி அதை எடுத்துட்டு வரான். விரட்டி பிடிச்சி எடுத்துட்டு தோல்ல தூக்கிட்டு வருவாராம். அநேகமா அது இந்தோனேஷியா பணமா இருக்கும் போல, மூட்டையை தூக்கிட்டு வர்றாரு. அப்போ மூட்டை ஆட்டம் அதை என்ன செய்யறாரு, அமானித பணமா தூக்கிட்டு வர்றாரு. தூக்கிட்டு வரும்போது தூக்கிட்டு வந்து நரகத்தை விட்டு வெளியாக போற நேரத்துல அது என்ன செய்யுமா, வலிக்கிட்டு கீழே விழுந்துருமா. வலிக்கிட்டு கீழே விழுந்து திரும்ப ஓட ஆரம்பிக்குமா. ஓட ஆரம்பிச்சா திருப்பி ஓட்ட பந்தயம் தான் நடக்குமா. அதை பிடிக்கிறதுக்காக வேகமா ஓடுவாரு, ஓடி போய் பிடிப்பாரு, திருப்பி தூக்கிட்டு வருவாரு, வெளியாக போற இடத்தை திருப்பி விழுவோம். இப்படியே அதை துரத்துவதிலேயே நரகத்தில் அவர் காலத்தை கழிப்பார். ஆனால் அந்த அமானிதத்தை அவரால் நிறைவேற்ற முடியாது. இப்னு மஸ்ஊத் ரலியல்லாஹு அன்ஹு சொல்லி காட்டினார். கண்ணியமானவர்களே, அமானிதம் என்பது அவ்வளவு பயங்கரமானது. அமானிதம் மட்டும் பாவங்களை எல்லாம் மன்னிக்கக்கூடிய ஒரு நன்மையாலும் மன்னிக்க முடியாது. அல்லாஹ்வுடைய பாதையிலே ஷஹீதாகுவது எல்லா பாவங்களையும் மன்னித்து விடும். அல் கத்லு ஃபீ சபீலில்லாஹ் யுகஃபிரு துனூப் குல்லஹா, எல்லா பாவங்களையும் மன்னித்து விடும். இல்லல் அமானா, அமானிதம் மட்டும் மன்னிக்கப்படாது. அது மட்டும் அப்படியே நிற்கும். அதுக்கு பழிக்கு பழி வாங்காத வரைக்கும் அது மிச்சமாவே இருக்கும் என்பதை இப்னு மஸ்ஊத் ரலியல்லாஹு அவர்கள் நமக்கு சொல்லி காட்டுகிறார்கள். அந்த அமானிதத்தை பற்றிய விளக்கங்கள் இன்னும் சொல்லப்படும். அல்லாஹ் ஜல்ல ஷானஹு தஆலா இந்த அமானிதம் என்ற நல்ல பண்பை உடைய நல்ல மக்களாக நம் அனைவரையும் ஆக்கி அருள் புரிவானாக. வாஹிர் தாவானா அனில் ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன்.
الحمد لله رب العالمين. اللهم صل على سيدنا محمد وعلى آل سيدنا محمد وبارك وسلم عليه. اللهم أحسن عاقبتنا في الأمور كلها وأجرنا من خزي الدنيا وعذاب الآخرة وتوفنا مسلمين وألحقنا بالصالحين. سبحانك اللهم وبحمدك ونشهد أن لا إله إلا أنت ونستغفرك ونتوب إليك. اللهم أرنا الحق حقا وارزقنا اتباعه وأرنا الباطل باطلا وارزقنا اجتنابه. ربنا آتنا في الدنيا حسنة وفي الآخرة حسنة وقنا عذاب النار. صل وسلم على رسولك سيدنا محمد وعلى آله وأصحابه أجمعين برحمتك يا أرحم الراحمين. والحمد لله رب العالمين. صلى الله على محمد صلى الله عليه وسلم. صلى الله على محمد صلى الله عليه وسلم. صلى الله على محمد يا ربي صل عليه وسلم. السلام عليكم.